உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று தமிழில் நுணா எனப்படும் நோனியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். நுணா என்பது சிறு மர வகையாகும். இதற்கு மஞ்சனத்தி என்ற பெயரும் உண்டு. இது தாவரவியலில் மொரிண்டா டிங்டோரியா எனப்படுகிறது. இது மாவிலை போன்ற இலைகளை கொண்டது. இது இரு வகையாக உள்ளது. ஒன்று மஞ்சள் நுணா, மற்றது வெள்ளை நுணா. இதன் பூக்கள் வெள்ளை நிறத்தில் சிறிதாக இருக்கும். இதன் மரப்பட்டைகள் வெகுவாக வெடித்து காணப்படும். மரத்தை வெட்டி பார்த்தால் உட்புறம் மஞ்சளாக இருக்கும். அதனால்தான் இதற்கு மஞ்சனத்தி என்ற பெயர் வந்துள்ளது. இந்த சிறு மர வகை வருடத்திற்கு ஒரு முறை முடிச்சுகள் போன்ற காய்களை காய்க்கின்றது. இந்த காய்கள் பழுக்கும் பொழுது கருப்பு நிறமாக மாறிவிடுகின்றன. இந்த பழங்கள் ஒரு விதமான துர்நாற்றத்துடனும் பார்ப்பதற்கு சற்று விசித்திரமாகவும் இருக்கும். நுணா மரத்தின் பட்டைகள், இலைகள், காய்கள், பழங்கள் மற்றும் வேர்கள் மருத்துவ குணம் படைத்தவை. இது தமிழகமெங்கும் காணப்படுகிற ஒரு மர வகை மூலிகையாகும். இது உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. கல்லீரல் மற்றும் மண்ணீரல் கோளாறுகளை நீக்கக்கூடியது. தோல் நோய்களை குணமாக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இந்த மரத்திலிருந்து ஒரு மஞ்சள் நிற நிறமூட்டி தூளாக்கப்படுகிறது. இந்த நிறமூட்டி துணிகளுக்கு நிறமூட்ட பயன்படுகிறது. இதன் இலைச்சாற்றை வலியுள்ள இடங்களில் பூச வலி குறையும். குறிப்பாக இடுப்பு வலிக்கு மிகவும் உகந்தது. குழந்தைகளுக்கு தோன்றும் மாந்தத்திற்கு இது சிறந்த மருந்தாகும். நுணா இலை கஷாயத்தை காலை மாலை என இரு வேளை குடித்து வரவும். நுணா இலை சீரகம் சம அளவு எடுத்து அரைத்து நல்லெண்ணெயில் எள்ளை காய்ச்சி வைத்துக் கொண்டு உடலில் உள்ள கழலை மற்றும் மேக புள்ளிகள் மீது தடவி வர குணமாகும். நுணா இலையையும் சாப்பிட்டு உப்பையும் சேர்த்து அரைத்து தட்டி உலர வைத்து எடுத்து பொடியாக்கி பல்பொடி போல பல் துலக்கி வர பல் கூச்சம் மறையும். பல் அரணை வலுப்பெறும்.
நுணா வேரை கஷாயம் செய்து குடிக்க சுகபேதியாகும். மலக்கட்டு மற்றும் மலச்சிக்கல் எளிதாக கழியும். நுணா பல்வேறு சரும உபாதைகளுக்கு, வயிற்று உபாதைகளுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. நுணா பட்டையை நீரில் போட்டு ஊறவிட்டால் மஞ்சள் நிறம் தண்ணீரில் இறங்கிவிடும். பின் அந்த தண்ணீரில் வெள்ளை நிற ஆடைகளை நனைத்து எடுத்து உலர வைக்க ஆடைகள் காவி நிறம் பெறும். அந்த ஆடைகளை அணிவதன் மூலம் உடலின் உள் உள்ள நோய்கள் குணமாகும். இந்த நுணாவை வைத்து ஒரு பிரபல நிறுவனம் தயாரிப்புகளை தயாரித்து உலக அளவில் விற்பனை செய்து வருகிறது. இவர்கள் வெள்ளை நுணாவிலிருந்து ஒரு வகை பானம் தயாரித்து பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகின்றனர். இரத்தத்தை சுத்தப்படுத்த நுணா.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.